அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த சைஸ் குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். இதில் தான் வந்து இன்றைக்கி எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த குழிக்கரண்டியில் எல்லாமே ஒரு ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி பச்சைப்பயிறு, ஒரு குழிக்கரண்டி துவரம்பருப்பு, ஒரு குழிக்கரண்டி உளுத்தம்பருப்பு, ஒரு குழிக்கரண்டி கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு குழிக்கரண்டி பச்சரிசியும் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம். எடுத்துக்கிற அளவை பொறுத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஊற போடுறதுக்கு பாருங்கள், இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிடலாம். பச்சைப்பயிறு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சரிசி சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு, வெந்தயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துப்போம். எல்லாத்தையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் விட்டு வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச அந்த ஆறு வரமிளகாய் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்க போகிறோம். நாலு மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற போட்டது எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துருவோம்.
இன்றைக்கி வந்து நாங்கள் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட ரெண்டு பேட்சஸாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி வந்து இப்போ நம்ம இட்லி மாவு அரைச்ச கிரைண்டர்லேயே எடுத்தனால இப்போ அதிலே வந்து நான் அப்படியே அடை மாவுக்கு அரைச்சிட்றேன். ஃபஸ்ட்டு நம்ம ஊறின வரமிளகாயை தான் உள்ளே சேர்க்கணும். ஏன்னா வரமிளகா ஃபஸ்ட்டு நல்லா அரைப்பட்டால் தான் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போடுறதெல்லாம் நல்லா அரைஞ்சி வரும். இல்லைன்னா அது சிக்கிண்டு சரியாக அரைப்படாது. மிளகா வந்து மசிஞ்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஊறின பருப்பு எல்லாத்தையுமே நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஊறின தண்ணியுமே நம்ம கொஞ்சம் சேர்த்து தெளித்து தெளித்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், ஊறின தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான். கிரைண்டரில் அரைக்கிறனால அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு அரைஞ்சிரும். சைடெல்லாம் அப்படியே வலிச்சு விட்டுக்கோங்க. பருப்பு சம்டைம்ஸ் அப்படியே அரையாமல் இருக்கிறனால தண்ணி அப்பப்போ தெளித்து வலிச்சு விட்டுக்கலாம் ஓரங்களெல்லாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. கொஞ்ச நேரத்திலே அருமையாக அரைஞ்சி வந்துடுது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக திக்காக தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறாமல் பார்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். நம்ம அரைச்ச மாவை அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அடை வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணுங்கிறதுனால தான் தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணியாச்சு.
மாவு எல்லாத்தையுமே அரைச்சி இங்கே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், அடை மாவு கன்சிஸ்டன்சிக்கு திக்காக இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவும் தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இதோட கூடவே பெருங்காயம் அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கும் போது கூட டேரெக்டாக உப்பை போட்டு அப்படியே அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடி ஒட்ட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாத்தோட சேர்ந்து வரணும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. நம்ம பச்சைப்பயிறு போட்டு அரைச்சிருக்கோம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த தோசை மாவு புளிக்க வைக்கணும்லாம் இல்லை, நம்ம உடனே வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அடை தோசை இப்போ மாவு ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சட்னி மட்டும், தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கூடவே ரெண்டு பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு இது ரெண்டை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிப்போம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், அரைச்சிப்போம். இதை ஒரு சுற்று சுற்றியாச்சு. முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து போட்டுக்கலாம். தேங்காய் சட்னி தயாராயாச்சு. இந்த அடைக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் ரெடி பண்ண மாவை அப்படியே அடை மாதிரி விட்டுக்கலாம். மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே வேகணும். ரெடி ஆகிடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். அடை ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு. அப்படியே சூடாக சர்வ் பண்ணிப்போம். இதே மாதிரி இன்னொரு அடையும் ரெடி பண்ணியிருக்கோம், எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் நீங்கள் இதே மாதிரி அடை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே அருமையாக வரும். இதே ரேஷியோவில் ஊற போட்டு இதே மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக திக்க அரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த அடையை தேங்காய் சட்னியோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.